அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். செய்தியும் சிந்தனையும் அப்படிங்கிற இந்த பகுதியில் இன்னைக்கு நம்ம பேச போகிறது தேன் சம்பந்தமாக. தேனுங்கிறது ஒரு மதிப்புமிக்க ஒரு மருந்து. அதாவது குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தான் தேனுங்கிறது. பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் மட்டும்தான் கொடுப்பாங்க, ஏன்னா அதை தான் அது செரிக்கும். அந்த குழந்தைக்கு கூட இந்த தேனை என்ன செய்வாங்கன்னா அதோடைய உதட்டில் தடவி வைப்பாங்க. அப்போ ஒரு குழந்தைக்கு கூட செரிமானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உணவாக இந்த தேன் இருக்குது. பல்வேறு விதமான நோய்களுக்கு இந்த தேனை தான் வந்து என்ன செய்வாங்கன்னா மருத்துவர்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு பரிந்துரை பண்ணுவாங்க. சுகர் நோயாளிகள் கூட வந்து சுகரை தள்ளி வைக்கும் பொழுது தேன் சாப்பிட்டா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதையும் நீங்கள் சாப்பிட்லான்னு சொல்லி மருத்துவர்களே சொல்கிற அளவுக்கு இந்த தேனுக்கு அவ்வளோ பெரிய நற்சான்றிதழ் வந்து சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட தேன் வந்து நிறைய மருத்துவ குணம் உடையது அப்படிங்கிறத நோய் நிவாரணியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வும் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட இந்த தேனில் கடுமையான கலப்படங்கள் வந்து நிகழ்த்தப்படுது அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ஆய்வில் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது உணவுப் பொருட்களில் நிறைய கலப்படம் செய்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் வந்து அதிகமான கலப்படம் செய்யக்கூடிய ஒரு பொருள் எது அப்படின்னு சொன்னால் அது தேன் தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு வந்து இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. அதாவது சில பொருட்களில் பத்து சதவீதம் கலப்படம் பண்ணுவாங்க, சில பொருட்களில் இருபது பண்ணுவாங்க, சில பொருட்களில் முப்பது சதவீதம் பண்ணுவாங்க, சில பொருட்களில் பாதிக்கு பாதி கலப்படம் பண்ணி விற்கிற காட்சியெல்லாம் பார்க்குறோம். ஆனால் ஒரு பொருளில் எண்பது சதவீதம் அளவுக்கு கலப்படம் பண்ணி அதை சந்தையில் வந்து விற்க முடியும் அப்படின்னு சொன்னால் அது தேன் தானா. தேனில் வந்து எண்பது சதவீதம் கலப்படம் பண்ணி இருபது சதவீதம் மட்டும்தான் தேனை கலக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சில ஆய்வுகளில் வந்து சொல்லப்படுது. தேன் சம்பந்தமான கலப்படம் குறித்த விஷயங்களை வெளி உலகத்துக்கு இன்னைக்கு கொண்டு வந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவுன் டு எர்த் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு என்ன செய்யுதுன்னா தேனை வந்து இந்தியாவில் கிடைக்கக்கூடிய பதிமூணு வகையான கம்பெனிகளுடைய தேனை ஆய்வுக்கு உட்படுத்துது. அந்த ஆய்வில் வந்து கிட்டத்தட்ட பத்து கம்பெனிகளுடைய தேனில் கலப்படம் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத அது வந்து அந்த ஆய்வுடைய முடிவு சொல்லுது. ஜெர்மனியில் கொண்டு போய் இந்த ஆய்வை நடத்துகிறாங்க. அப்போ அந்த அமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவில் ஒரு உணவுப் பொருளை வந்து விற்கிறது அப்படின்னாக்கா அதுக்கு தரக்கட்டுப்பாடுகள்லாம் வச்சுருக்கிறாங்க. தரக்கட்டுப்பாட்டுக்குடைய லைசன்ஸ் பெற்று அதோடைய ஆய்வுடைய அறிக்கையின் அடிப்படையில் தான் அந்த உணவு வந்து சந்தைக்கு வருது. அப்படி இருக்கும் பொழுது இது வந்து எப்படி இதில் இவ்வளோ பெரிய கலப்படம் இருந்தது, எப்படி இந்திய அரசுக்கு தெரியாமல் இருந்துச்சு, எப்படி இந்த உணவு கட்டுப்பாட்டு துறைக்கு தெரியாமல் இருந்துச்சு, அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய கண்டுபிடிப்பு முறை இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. இந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து கலப்படம் வந்து எங்கேருந்து இந்த மருந்து கிடைக்குது அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அது வந்து சீனாவில் வந்து ஒரு கம்பெனி தான் என்ன பண்ணுதுன்னா இந்த தேனில் வந்து கலப்படம் செய்வதற்கான ஒரு சிறப்பை வந்து அவங்க வெளியே விற்கிறாங்க. அதாவது அந்த சிறப்புடைய பெயரை வந்து அவங்க எப்படி விற்கிறாங்க அப்படின்னாக்கா ஆல்பா சிரப் அப்படின்னு சொல்லி ஒரு வேற ஒரு பெயரில் அந்த மருந்தை வந்து விற்கிறாங்க.
ஆல்பா சிறப்பு அப்படின்னா என்னன்னா, இந்த மருந்தை வந்து தேனில் கலந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதை வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்புனா கூட இதில் வந்து கலப்படம் இருக்குது அப்படிங்கிறத வந்து கண்டே பிடிக்க முடியாது, அது பாஸ் ஆகிடும். அதனால தான் அந்த ஆல்பா சிரப் அப்படிங்கிற அந்த பேர் அதுக்கு வச்சாங்களாம். இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நிறுவனம் சீனாவுக்கு வந்து மெயில் அனுப்பி, அந்த சம்மந்தப்பட்ட கம்பெனிகளுக்கு மெயில் அனுப்பி, நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் பண்ண போகிறோம், எங்களுக்கு இது மாதிரியான அந்த சிறப்பு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்படி கேட்கும்பொழுது அவங்க அந்த கம்பெனியிலேருந்து தரக்கூடிய பதில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நாற்பது சதவீதம் கலப்படம் பண்ணுறாக்கா அதுக்கு இந்த அந்த சிறப்புக்கு இன்ன ரேட்டு, ஐம்பது சதவீதம் நீங்கள் தேனில் கலப்படம் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு இன்ன ரேட்டு, அறுபது சதவீதம் கலப்படம் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு ஒரு சிறப்பு இருக்குது, அதுக்கு இன்ன ரேட்டுன்னு சொல்லி அவங்க கலப்படத்திற்குரிய விகிதத்துக்கு தகுந்த மாதிரி அந்த ரேட்டை வந்து அவங்க நிர்ணயிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த கலப்பட மருந்துகள்லாம் வந்து சீனா வழியாகத்தான் வந்து விற்கப்படுது, அது இந்தியாவிலையும் வந்து விற்கப்படுது அப்படிங்கிறதையும் டவுட் டு எர்த்துங்கிற அந்த அமைப்பு வந்து சொல்லுது. இது இந்தியாவிலையும் இது வந்து கிடைக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்கிறாங்க. இப்படி கலப்படம் பண்ணப்பட்ட அந்த கம்பெனிகளில் பதாஞ்சலி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாபரு, அப்பிஸ் ஹிமாலயா அப்படின்னு சொல்லி பல கம்பெனிகள் வந்து இந்த கம்பெனிகளுடைய பெயரில் வரக்கூடிய தேன்ல எல்லாம் கலப்படம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வெளி உலகத்துக்கு அவங்க கொண்டு வந்தாங்க. இது பத்திரிகையில எல்லாம் வந்து செய்திகளாக வந்துச்சு. இப்போ இந்த கலப்படத்தினால ஏதோ ஒரு பொருளை வந்து கலப்படம் பண்ணி விற்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம கடந்து போயிட முடியாதுங்க. இதில் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். அதாவது குறிப்பாக சொல்றதா இருந்தால் விவசாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து இந்த தேனில் கலப்படம் செய்கிறதுனால ஏற்படும். அதாவது ஒவ்வொரு விளைச்சல் பொருட்களையும் வந்து அதிகப்படுத்துறதுக்கு முக்கிய தேவை என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பூவில் இருக்கக்கூடிய அந்த மகரந்த சேர்க்கை நடைபெற்றால்தான் வந்து விளைச்சல் வந்து அதிகமாகும். அதாவது ஒரு பூவில் வந்து ஒரு வண்டு உட்காந்து அதில் வந்து அந்த பூவில் இருக்கக்கூடிய அந்த மகரந்த பொடிகளை எடுத்துக்கிட்டு அதை காலில் ஒட்டிடும். அதை எடுத்துக்கிட்டு அதை போய் வேற ஒரு பூவில் போய் அது உட்காரும் பொழுது அந்த பொடி வந்து இந்த பூவுக்கு வரும் பொழுது இதனால் வந்து மகரந்த சேர்க்கை நடைபெற்று அது வந்து விளைச்சலை வந்து அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லி சயின்ஸ் சொல்லுது. அப்போ இந்த தேன் வந்து கலப்படம் செய்கிறதுனால என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னா, தேன் பூச்சியை வளர்த்தாதான் நம்ம வந்து தேன் வந்து கிடைக்கும் நமக்கு. அப்போ தேன் பூச்சி வளர்த்து நம்ம தேன் எடுக்க வேண்டியதில்லை. அது மாதிரி கலப்படம் செஞ்சே நமக்கு கிடைக்கும் அப்படின்னாக்கா சந்தையில் இலகுவாக தேன் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா யாரும் தேன் பூச்சை வளர்க்க மாட்டாங்க. தேன் பூச்சி வளர்க்காதனால மகரந்த சேர்க்கைங்கிறது வந்து நடைபெறாமல் போகும். மகரந்த சேர்க்கை நடைபெறலைனாக்கா விவசாயத்தில் வந்து விளைச்சல் குறைஞ்சு போயிடும். விளைச்சல் குறைஞ்சு போச்சுன்னா விவசாயம் பாதிக்கப்படும். அப்போ இவ்வளோ பெரிய ஒரு பாதிப்புகள் வந்து இந்த ஒரு சாதாரணமாக நம்ம கருதக்கூடிய இந்த தேனில் கலப்படம் செய்கிறதுனால மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் நமக்கு ஏற்படும். இப்போ இந்த பாதிப்புகளை வந்து தடுக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா அரசாங்கத்துடைய பொறுப்பு தான். ஏன்னா அதுக்கு வந்து தரக்கட்டுப்பாடுகள், உணவுக்கான தரக்கட்டுப்பாடுகள் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பையே இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா சரியான முறையில் கலப்படம் இல்லாத பொருட்களை சந்தையில் விற்கணும். இன்னைக்கு அரசாங்கத்துடைய கட்டுப்பாடு தரச்சான்றிதழ் பெற்று தான் இந்த பொருள்லாம் சந்தைக்கு வருது அப்படிங்கிறத நம்பி இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா மக்கள் போய் அந்த தேனை வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் அதில் என்ன செய்யுதுன்னா மிகப்பெரிய ஏமாற்றம் தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்னும் சொல்றதா இருந்தாக்கா தேனை வந்து இன்னைக்கு மருத்துவர்கள் வந்து எல்லாரும் சாப்பிடுங்கன்னு சொல்லி நமக்கு அறிவுறுத்துறாங்க.
ஆனால் அது கலப்படம் இல்லாத தேனை சாப்பிட்டா தான் நமக்கு அதுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும் உடம்புக்கு. ஆனால் கலப்படமான தேன்களை சாப்பிடும் பொழுது அதுவே அந்த நோயாளிகளுக்கு அது ஒரு நோயை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உடலை பாதிப்புகளை தான் அது ஏற்படுத்தும். அப்போ இந்தியாவில் வந்து அரசாங்கம் செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். இந்த மாதிரியான கலப்படமான தேனை வந்து சந்தையில் வந்து விற்பதற்கு அனுமதிக்காமல் அந்த கலப்படம் செய்யக்கூடிய முறைகளில் நிறைய கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி அந்த சந்தையில் வந்து கலப்படம் இல்லாத தேனை மக்களுக்கு கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்யணும். அதே மாதிரி இந்த சைனாவிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த கலப்படம் செய்யக்கூடிய அந்த சிறப்பாக இருக்கிற ஆல்பா சிறப்புங்கக்கூடிய அந்த சீனாவுடைய அந்த சிறப்பை தடை செய்யணும். அதை வந்து இந்தியாவுக்குள்ளார இம்போர்ட் பண்ணாமல் வந்து நிறுத்தணும். அப்போ தான் வந்து இயற்கையான அந்த தேன் வந்து மக்களுக்கு கிடைக்கும். அதை எல்லா மக்களும் இன்னைக்கு குழந்தைகளிலிருந்து வயதானவங்க வரைக்கும் ஒரு மிக சிறந்த உணவாக பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு உத்தரவாதத்தை அரசாங்கம் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இன்றைய செய்தியும் சிந்தனையில் நம்ம சொல்லிக்கொள்கிறோம்.